தெரியாது, முண்டி அடிச்சு வருவாங்க. அப்போ அந்த பவுன்சர் குறுக்காட்டுறாங்களா இல்லையா? உங்க மேல வரக்கூடிய அந்த தொண்டர்களை, உங்க உங்க மேல வரக்கூடிய அந்த மக்களை தடுக்கிறாங்க இல்லையா பவுன்சர்? அந்த மாதிரி மக்கள் வந்து ஒரு இடத்துல அசம்பிள் ஆகி ஒரு இடத்துல நெருக்காம இருக்கிறதுக்கான வேலைகளை அந்த பவுன்சர்ஸ் செஞ்சிருக்கலாம்ல. அதுக்கு ஒரு ஐநூறு வாலண்டியர்ஸ் போட்டிருக்கலாம்ல. இதையும் காவல்துறை தான் செய்யுமா? அப்ப காவல்துறை மேல குற்றம் சாட்டிட்டு நீங்க எதுவுமே இல்லை, எனக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லைன்னு விளைவிக்கிறீங்களா?
இல்லை, இந்த விஷயத்தில் இன்னொரு விஷயம் நம்மளுக்கு அங்கே போய் களத்தில் பார்த்ததுனால தான் இவ்வளோ விஷயம் தெரியுது. அதாவது ஒரு சம்பவம் நடந்துருச்சு, ஒரு நூற்றுக்கணக்கான பேர் அடி நசுக்கிட்டாங்க, நாற்பது பேர் இறந்துட்டாங்க, ஒரு முப்பத்தாறு பேர் இறந்து மறுபடி இவ்வளோ பேர் இறந்துருக்காங்க ஆஸ்பத்திரி போய், அதில் குழந்தைகளும் மாட்டியிருக்கு. இந்த விஷயத்தில் ஆம்புலன்ஸ் நிறையா வந்துச்சுன்னு சொல்கிறாங்க, ஆம்புலன்ஸ் அடுத்து அடுத்து போச்சுங்கிறாங்க, திடீர்னு ஆம்புலன்ஸ் எப்படி வந்ததுன்னு கேட்குறாங்க. இதெல்லாம் அப்புறம். ஆனால் ஆம்புலன்ஸ் வந்து முதல் ஆம்புலன்ஸ் அதுக்கு வழி விடப்பா விடப்பான்னு இவர் விஜயே சொல்கிறத நம்ம பார்க்குறோம்.